எல்லாம் நறுக்குன்னு ஒண்ணு பண்ணிடுறாங்க, நறுக்கு பண்றான் மேலை நாடுகள்ல. அப்ப பிரச்சனை சாப்பிட்டு க்ளோஸ் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க. நம்ம நாடுகள்ல எல்லாம் இந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க. தலைவணி வச்சு அமைக்கிறது, மாத்திரை விட வேண்டியதில்லை. படுத்து கிடக்கும் போது அவளை நம்பித்தானே ஆக வேண்டியது, ரெண்டு தனியாக தான் இருக்க வேண்டியிருக்குது. நல்லா ஆம்பளை அதிகமா தூங்குறோம் பொதுவா, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது தலைவணி வச்சு ஒரு அமுக்கு முடிஞ்சு வச்சா கதை இப்ப சேர்ந்துருவார்ல, மூச்சு விட கூட அமைக்கிட்டோம்னா கதை முடிஞ்சு போயிடும். சரி, அவ்வளவு வேணாம், பேப்பரை எடுங்க. கள்ள காதலனோடு சேர்ந்து கணவனை கொன்ற பெண் ஓட்டம் தப்பி ஓட்டம் பேப்பர்ல போடுறான். எதுக்கு இன்னொரு ஆம்பளையோட சேர்ந்துக்கிட்டு புருஷனை ஏன் கொல்றான்? நான் கேட்கிறேன், புருஷன் ஒருத்தன் இருக்கிறான் சரி, இல்லாட்டி பரவாயில்ல, புருஷன் ஒருத்தன் இருக்கிறான். புருஷன் ஒருத்தன் இருக்கும் போது வேற ஒருத்தனோட இவ கூட்டு சேர்ந்து கொண்டு புருஷனை கொல்றான்னா என்ன ரீசன் என்ன? அப்ப இது நடக்கிற காரணம் என்ன தெரியுமா? நீங்க விவாகரத்தை கஷ்டமாக்குனது. புருஷன் சரியில்லையா, ஐயா என்னை அத்து விட்டுருங்கன்னு சொல்லி வந்துட்டாள்னா சட்டப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாள் அவ. அவன் உயிரோட இருந்திருப்பான், அவளும் ஒரு பாவி ஆக மாட்டா, அவளுக்கு ஒரு புருஷன், அவளுக்கு ஒரு குடும்பம், அவளுக்கு ஒரு செக்யூரிட்டி, அவளுக்கு எது எது தேவையோ அதை தேர்ந்தெடு. இதானுங்க நியாயம். Islam என்ன பண்ணுதுன்னா விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு செக்யூரிட்டி கொடுத்திருக்கிறது. ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இன்னொரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு எல்லாம் சொல்றாங்க. இது மாதிரி நூத்துக்கணக்கான தலைவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் முஸ்லீமா இருந்தா பண்ணுனாங்க, Islam த்தின் பேர்லயா பண்ணுனாங்க? அவங்களுக்கு Islam Islam இல்லைன்னு சொல்லி தானே பண்றாங்க. அப்ப என்னமோ முஸ்லீம்லாம் ரெண்டு ரெண்டு மணி அப்படிலாம் பண்றதெல்லாம் கிடையாது, எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை அது பொதுவா மனிதனுடைய இயல்பு சம்பந்தப்பட்ட ஒரு மேட்டரா போச்சு. கல்யாணம் பண்ணாதான்னு சட்டம் போட்டா வப்பாட்டி வைக்கிறேன்னு வைப்பான். என்ன நடக்கும்னா கல்யாணம் பண்ணவானா வப்பாட்டி வப்பாட்டி வச்சுக்கிறது நம்ம நாட்டுல ஏதாவது சட்டம் இருக்கா? உங்க நம்ம நாட்டுல வந்து ஒருவன் வப்பாட்டி வைத்துக் கொண்டால் இவன் வப்பாட்டி வைத்துக் கொண்டான் என்பதற்கான செக்ஷன் இருக்கா? கிடையாது. விபச்சாரம் கூட நம்ம நாட்டுல குற்றம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? விபச்சாரம் செய்வது கூட இந்தியாவுல குற்றம் கிடையாது. இப்ப எது குற்றம்னு கேட்டா விபச்சாரத்தை தொழிலா நடத்துவதுதான் குற்றம். விபச்சாரத்தை அதை வியாபாரமா பண்றது, பிசினஸா பண்ணுவதுதான் குற்றமே தவிர, நாங்க ரெண்டு பேரும் விரும்புனா நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கோம்னு சொன்னா எந்த கோர்ட்டும் தண்டிக்க இயலாது, எந்த போலீஸும் கேஸ் போட இயலாது. அது ரெண்டு கோர்ட்டு வரும்போது அதனால ஆம்பளை விட்டு பொம்பளை போட்டு பிடிக்கிறான். எதுக்காக வந்து ரெண்டு பேரும் தான் மாட்டுவாங்க, ரெண்டு பேரும் மாட்டினா ரெண்டு பேரும் தான் விபச்சாரம். நீங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு கேட்பீங்க, பொம்பளை மட்டும் விபச்சார கேஸ்ல பிடிக்கிறாங்க, ஆம்பளை பிடிக்க மாட்டேங்கிறீங்கன்னு. இவன் தான் தொழிலா பண்ணவன், அவன் தேவைக்கு வர்றான், பிசினஸ் யாருன்னு பாக்குறான். அதுல எதனால பொம்பளை மட்டும் போடுறான்னு கேட்டா ஆம்பளை விபச்சாரம் செஞ்ச குற்றம் தான் செய்யறான், தொழில் செஞ்ச குற்றத்தை செஞ்சவ யாரு? பொம்பளை. அதனாலதான் ஆணை பண்ணி லாட்ஜில் பிடிப்பாங்க, ஆம்பளை எல்லாம் மிரட்டி ரூபாய் வாங்கிட்டு ஓடுறான், மிரட்டி விட்டு பொம்பளை மேலதான் கேஸ் போடுறாங்க. ஏங்க பண்றாங்கன்னா போற ஆட்களை வா வான்னு கூப்பிட்டா அப்ப தொழில் பிசினஸ். இங்க என்ன குற்றமாகுதுன்னு கேட்டா பிசினஸ் தான் குற்றமே தவிர போர்டு போட்டு வியாபாரம் அது கூட பம்பாயில குற்றம் இல்ல, Tamil நாட்டுல குற்றமா இருக்கிறது என்னது? போர்டு போட்டு வியாபாரம் பண்றதுதான் குற்றம், பஸ் ஸ்டாண்ட்ல கூப்பிடுறதுதான் குற்றம். விரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வது குற்றம் இல்லை. அப்ப வப்பாட்டி வைக்க குற்றம் கிடையாது. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது Islam த்தின் மீது ஒரு அப்படி குற்றம் சுமத்திட முடியாது, அதுக்கு சொல்ல வர்றேன். அதனால விவாகரத்து என்பது வந்து அது வந்து லேசா தான் இருக்கணும்.
அது வந்து கடுமையா இருக்கக்கூடாது. அதனுடைய விதிகள் கடுமையா இருந்தா இந்த மாதிரி கள்ளக்காரனோட சேர்ந்து புருஷன் போல இதெல்லாம் நடக்கக்கூடாதுங்க. ஒரு பெண்ணு வந்து உசுரோட இருப்பதை இருப்பது நல்லதா, எமலோகத்துக்கு அனுப்பப்படுறது நல்லதா? பிடிக்கலன்னு சொன்ன உடனே விவாகரத்துன்னா உசுரோட வாச்சும் உலகத்துல இருப்பாள்ல, உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாள்ல. அப்ப வாழ்க்கையவே இல்லாம ஆக்குறது. அதனால தெரியுது. எதனால இந்த பிரச்சனைகள் தெரியுதுன்னா, முஸ்லீம்ல வந்து பிடிக்கலன்னா விவாகரத்து பண்ணிடுறான், அந்த கண்ணு முன்னாடி அவன் நின்றுகிட்டு இருக்கிறான், பஞ்சாயத்துக்கு வந்துருது, இந்த பாரு இந்த பாரு பாதிக்கப்பட்டிருக்காண்டு உடனே அனுப்பிட்டா இருக்க மாட்டாங்க, சொல்றதுக்கு ஆள் இருக்காது பஞ்சாயத்து இல்ல. அப்ப பஞ்சாயத்து இல்லாம இருக்கனால தெரியறது இல்லையே தவிர எல்லா பகுதியிலையும் பிடிக்காத ரெண்டு பேரும் தொழில் இருக்கிறான். நானும் இவர் தொழில் பார்ட்னர், பிடிக்கல பிரிஞ்சுதான் ஆகணும், பிடிக்காட்டாலும் சேர்ந்து இருந்தா எனக்கு தெரியாம இவர் எடுப்பார், இவருக்கு தெரியாம நான் எடுப்பேன், எனக்கு தெரியாம இவர் சுருட்டுவாரு, இவருக்கு என் தொழிலை நாங்க ரெண்டு பேரும் நாசமாக்கிறோம். இதான் நடக்கும். பிடிக்காத ரெண்டு பேரை இணைச்சு வைப்பது என்பது எந்த மாட்டுல வண்டியில மாட்டை போட்டுனா கூட அது மேய்ச்சா போனா தான் அந்த வண்டி ஓடுமே தவிர அது ரெண்டுக்கும் மேய்ச்சி இல்லாம போட்டுனீங்கன்னா போக முடியாது. அதனால அந்த மாதிரி Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா செக்யூரிட்டி பண்ணுது, ஜீவனாம்சத்துக்கு செக்யூரிட்டி பண்ணுது. ஆனால் ஒண்ணு இவங்க சொன்னதுல உண்மை. என்ன உண்மை? தாங்கள்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க, தாங்கள்ல இந்த அநியாயம் ஜாஸ்தி நடக்குன்னு விளங்குறது. உங்க பகுதியில வந்து ஜமாத்துல உங்க பகுதியில வாங்கி கொடுத்து இருந்தா அவங்கள்ட்ட வந்து இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. ஜமாத்துல விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு வந்து கூட்டு வர அவனை எப்படி விவாகரத்து பண்ண, விவாகரத்து பண்ணிட்டீல குடுறான், அஞ்சு லட்சம் ரூபா கொடுறான், எவ்வளவு என்னடா வச்சுக்கிற, ரெண்டு வீடு இருக்கா மூணு வீடு இருக்கா, ஒரு வீடு எழுதி கொடு என்று அந்த பெண்ணுக்கு செக்யூரிட்டி ஜமாத்து பண்ணி இருந்தால் இந்த கேள்வி வந்திருக்காது. எங்க சமுதாயம் தப்பு செய்கிறது. இந்த நாட்டில், உலக நாட்டில எல்லாம் இல்ல, வேற எந்த நாடுகள்லையும் எங்க சமுதாய பெண்கள் பாதிக்கப்படுறது இல்ல. அரசாங்கமே நின்றதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணிருது. இந்த நாட்டில் வந்து இந்த தமிழகத்தில் அது மாதிரியான பாதிப்புகள் நாங்க பாதி அளவுக்கு களை எடுத்திருக்கிறோம், இன்னும் பாதி இருக்கிறது, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க கேட்டாங்களா தாங்கள்ல உள்ள ஜமாத்து போய் யோசிப்பாங்க, ஆஹா நம்ம செய்யற விஷயம் வந்து இப்படி எல்லாம் கண்காணிக்கப்படுகிறது, நம்ம தவறு செய்கிறோம், இது Islam த்து கேவலம் ஏற்படுகிறது, நம்ம Islam த்தை பேணணும் அப்படிங்கிற உணர்வாக உங்களுடைய அறிவுரையை இந்த ஜமாத்துக்கு உணர்வா வைத்துக் கொள்கிறோம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் அது ஒழுங்கான நியாயம் வழங்குகிறது. Islam வழங்குற நியாயத்தை முஸ்லிம்கள் வழங்கணும். அதாவது
எனது பெயர் ரவிக்குமார், ஆட்டோ ஓட்டுநர். என்னுடைய கேள்வியானது, வட்டிக்கு பணம் கொடுப்பதும் வாங்குவதும் இறைவனால் தடை செய்யப்பட்டது.
ஆமா,
இது Islam மக்கள் அனைவரும் அறிந்ததே. இருந்த போதிலும் Islam மார்க்கத்தில் சிலர் இந்த தவறு, இது பாவம் தவறு என்று தெரிந்தும் அதை தவறு செய்கின்றனர். இதை திருந்துவதற்கு நீங்கள் ஏதேனும் வாய்ப்பளித்தீர்களா?
அழகான கேள்வி,
Islam இயக்கத்திலும் நலிந்தோர் மற்றும் தொழில் முனைவோருக்கு ஏதேனும் நீங்கள் பண உதவி செய்கின்றீர்களா ட்ரஸ்ட் மூலியமாக? அதை நான்
அழகான கேள்வி கேட்கிறாங்க. Islam த்தை பொறுத்த வரைக்கும் பெரிய குற்றங்கள் என்று மூன்று குற்றம் Islam த்தில் சொல்லப்பட்டிருங்க. மனிதன் செய்யற பாவங்கள்லயே பெரிய அளவில் வைக்க வேண்டிய பாவம் மூணு Islam த்துல. ஒண்ணு வந்து கடவுளுக்கு இணை கற்பித்தல், கடவுளுடைய அந்தஸ்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிறது, இது பெரிய குற்றம் ஃபர்ஸ்ட். இரண்டாவது பெரிய குற்றம் என்னன்னு கேட்டா கொலை.
கொலை செய்தால் அவனுக்கு பர்மனண்டா அவன் நரகம் தான், சொர்க்கத்துக்கு போக முடியாது. இரண்டாவது பெரிய குற்றம். மூணாவது பெரிய குற்றமாக வட்டி. Islam த்திலே கொலைக்கு அடுத்து நிப்பாட்டப்படுது. வட்டி வாங்குதல் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக பயங்கரமான, விபச்சாரம் செய்வதை விட, திருடுவதை விட, மோசடி செய்வதை விட எல்லாம் மூணாவது மூணாவது இடம் தான் பாத்துக்கிறீங்களேன், அந்த அளவுக்கு சொல்லப்படுற குற்றம் வட்டிங்கிறது. Quran ல என்ன சொல்லப்படுதுன்னா, வட்டி வாங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்த பிரகடனம் செய்து விட்டார்கள், எனக்கு எதிராக வார் அறிவிச்சிருக்கிறீங்கன்னு Quran ல அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு கடுமையான குற்றம் Islam த்துல வட்டி. அவர் கேள்வி என்ன என்றால், இவ்வளவு பெரிய பாவத்தை முஸ்லிம்களே செய்கிறார்களே, என்ன கேள்வி? செய்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் செய்ததை விட கொஞ்சம் குறைந்து கொண்டு வருகிறது. செய்கிறார்கள், பணத்தாசையில செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் மறுமை வாழ்க்கையில நிரந்தர நரகத்திற்கு செல்வார்களே தவிர இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கிடைக்கிற சொர்க்கத்தை அடையவே மாட்டார்கள். உலக கணக்கில் தான் முஸ்லீம் பட்டியலில் அவங்க இருப்பாங்களே தவிர கடவுளுடைய சென்சஸ் பட்டியல்ல அவர்களுக்கு இடம் இருக்காது, முஸ்லீம் பட்டியலில் இடம் இருக்காது. அவ்வளவு பெரிய குற்றம். ஆனாலும் இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் இது முஸ்லீம் மட்டும் குற்றம் இல்லைங்க, இது ஒரு பெரிய அயோக்கியத்தனமான சுரண்டல். கம்யூனிஸ்ட் நாடுகள்ல கூட வட்டிக்கு தடை இருக்கு. சைனாவில எல்லாம் வட்டி வாங்கக்கூடாது, தடை இருக்கு. ரஷ்யாவில ஒரு காலத்துல இருந்துச்சு. அப்ப கம்யூனிஸ்ட் நாடுகள்ல கூட உலகத்தில் அதிகமான நாடுகள்ல வட்டி தடுக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த ஒரு புதிய பொருளாதாரம் வந்து நாசமான பிறகுதான் இந்த வட்டியில நாடு நாசமாகிட்டு இருக்கிறது. நம்ம செலுத்தக்கூடிய வரி பணத்துல வந்து கால்வாசி வட்டிக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்திய அரசாங்கம் போடக்கூடிய பட்ஜெட்ல சரியாக இருபத்தி ஆறு சதவீத மக்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுப்பது, ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் தேவையுடைய முக்கியத்துவத்தை பொறுத்து. ஒருத்தர் தொழில் வைக்க கேட்கிறாரு, ஒருத்தர் ஆஸ்பத்திரியில பொண்டாட்டியை சேர்த்துட்டு கேட்கிறாரு, அதைத்தான் பார்ப்போம். மருத்துவம் முக்கியம். இப்ப அது முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா, நம்ம தேவை அடிப்படையில பிரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுத்து வட்டி இல்லாத வங்கியை நாங்கள் தமிழகத்துல முப்பது முப்பது ஏற்கனவே முப்பது இருந்துச்சு, முப்பத்தஞ்சு கிட்ட இருக்கும். சில ஊர்ல அவங்க உண்டாக்கிட்டு எங்களுக்கு தெரிவிக்காம இருப்பாங்க, அது நிறைய இருக்கும். எங்களுடைய கவனத்தை தெரிவிக்கப்பட்டதே முப்பதுக்கு மேல இருக்கிறது. முப்பதுக்கு மேற்பட்ட ஊர்கள்ல வட்டி, நான் பிறந்த என்னுடைய சொந்த ஊர் தொண்டியில் கூட வட்டி இல்லாத பைத்துல் மால் என்ற பெயர்ல வட்டி இல்லாத வங்கிக்காக வேண்டி நாங்கள் பல லட்சம் ரூபாய்களை திரட்டி வைத்திருக்கிறோம். யார் வந்து கேட்டாலும் அதுக்குரிய ஒரு செக்யூரிட்டியை நகையோ ஏதோ வாங்கி கொண்டு வாங்கிட்டு திண்டு போயிடக்கூடாதுல்ல, நீ கொடுத்த வாங்கின காசை திருப்பி கொடுத்திருப்பா, இந்த பொருள் அப்படி வாங்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாடை நாங்க பண்ணி இருக்கிறோம். இப்படி எல்லார் ஊர்லயும் இந்துக்கள் கூட இதை பண்ணணும். அநியாயத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குவதற்காக ஒரு லட்சம் ரூபாய் நகையை கொண்டு வைக்கிறான், அவனால் வட்டி செலுத்த முடிகிறது இல்ல, ஒரு லட்சம் ரூபாயும் மூழ்கி போயிடுங்கிறான். வட்டிக்கு வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி, அந்த வாங்கினது பத்தாயிரம் ரூபாய், ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுடா, உன் சொத்தை மூழ்கி போச்சுங்கிறான். இப்படி சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம மக்கள்.
எவன் சுரண்டப்பட்டாலும் மக்கள் தான் அவங்க. அதுல மீட்கிற கடமை நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு பெரிய தொகையை, ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை கொண்டு போய் வந்து அடமானமா வைக்கிறான், வட்டி செலுத்த முடியல, ப்ராப்பர்ட்டி அவனுக்கு சொந்தமா இருக்கு, வித்திருந்தான்னு வைங்களேன், காவாசியில செலவழிச்சுட்டு முக்காவாசி காசுக்கு வேற ஒரு சொத்து வாங்கியிருக்கலாம். இவனுக்கு தேவை பத்தாயிரம், பத்தாயிரம் அளவுக்கு அந்த நகையை வித்திருந்தான்னா தொண்ணூறாயிரம் மிச்சமா இருக்குமா இல்லையா? பத்தாயிரத்துக்காக வேண்டி முட்டாள்தனமா ஒரு லட்சம் நகையை கொண்டு போய் கொடுக்குறான். எப்படி மீட்டுலாம்? நகை எனக்கு கிடைக்காத சாமானா, காசை வீசி எறிஞ்சா நாளைக்கு கிடைச்சிட்டு போகுது. உனக்கு தேவை பத்தாயிரம், ஒரு லட்சம் நகை இருக்கா, பத்தாயிரம் அளவுக்குள்ள நகையை வித்திருப்பா, தொண்ணூறாயிரம் ரூபாய் உனக்கு மிச்சம். எவனுக்கு நீ கப்பம் கட்ட தேவையில்லை, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு நாளைக்கு நகையை வாங்கிட்டு போ அப்படின்னு சிந்திக்காம மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்களுக்கு உதவுவதற்காக நாம என்ன பண்றோம்னு கேட்டா அதை உண்டாக்கணும். தாங்கல்ல உண்டாக்கி இருக்கலாமா? பைத்துல் மால் இருக்கா வில்லிவாக்கத்துல? இங்க வந்து இந்த ஏரியாவில் உண்டாக்கி இருக்கிறீங்களா? உண்டாக்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த தடவை வரும்போது என்ன இருக்குன்னு உடனடியாக ஏற்பாடு செய்து வட்டி இல்லாத வங்கி கடன் உதவி திட்டத்தை ஏற்பாடு பண்ணுனா தன்னால வட்டி விழுந்துரும். வாங்காதுன்னு சொன்னா நெருக்கடிக்கு வாங்கத்தான் செய்வான், ஒரு அவசர ஆத்திரத்துக்கு வாங்கத்தான் செய்வான். ஆல்டர்னேட்டிவ் காட்டணும், எதுக்குமே மாற்று பரிகாரத்தை காட்டினா தான் அது வெற்றி பெறும்.